பாக்கியா பார்த்தீங்கன்னா தன்னோட பர்த்டே ஃபங்க்ஷன் நல்லபடியாக கொண்டாடுற டைமில் தான் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கும் கோபிக்கும் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கிறாங்க. இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிற பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆத்திரம் தாங்க போகிறதில்ல. ஏன் அத்தை இப்படி நல்லா முன்னாடியே நான் அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு மைக்கை வாங்கி பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அத்தை சொன்ன மாதிரி என்றைக்குமே நடக்காது, நான் எக்காரணத்தை கொண்டு கோபி கூட சேரவே மாட்டேன், ஒரு முறை பிரிஞ்சது தான், அதுக்கப்புறம் சேர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபம் மைக்கை போட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அத்தை இப்படி இந்த மனசு வச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் என்கிட்ட நல்லா பேசியிருக்காங்களா, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல, நான் எத்தனை முறை சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருக்க டைமில் தான் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க, எல்லாரும் முன்னாடி நான் அவமானப்படுத்தலே குறியா இருந்தீங்களா, அதுக்காக தான் இத்தனை நாள் என்கிட்ட நல்ல மாதிரி நடிச்சிங்களா அப்படின்னு சொல்ல, நான் என்ன அப்படி தப்பாக பேசிட்டேன், நீயும் கோபியும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், அது உங்களுக்கு ஒரு ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பழைய மாதிரி சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்ல, அது எப்படி அத்தை என்னை ஏமாற்றிட்டு போனவர் கூட நான் எப்படி சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி நினச்சிருக்கீங்க, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் அவர் கூட எக்காரணத்தை கொண்டு சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி நீங்கள் அதே கேட்டு இருக்குது, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்ல, ஏன் பாக்கி இப்படியெல்லாம் பண்ணுறேன், ஏன் இப்படி இப்படி உன் பசங்களை நினச்சாதான் நீ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, அத்தை அவங்க எல்லாருமே வந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க, அதுவும் இல்லாத அவங்க வாழ்க்கையை அவங்களுக்கு பார்த்துற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டாங்க, இதுக்கு மேலே நான் எப்போ தான் பசங்களே பார்த்துட்டு இருந்தேன், என் வாழ்க்கையை நான் எப்போ தான் பார்க்கறது, நான் இப்போ தான் என்னோட உலகத்தில் சந்தோஷமாக இருக்கேன், அது உங்களுக்கு பொறுக்கலையா, உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் எங்கன்னா தூரமாக கூட போயிடுறேன், ஆனால் என்னை இப்படி வச்சுட்டு இப்போ கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் பாக்கியா கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேன், உன் மாமா இருந்தால் கூட அதை தான் நினச்சிருப்பாரு அப்படின்னு சொல்ல, என் மாமா இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து கேட்டு அவருமே வந்து கோவம் தான் பட்டிருப்பாரு, எக்காரணத்தை கொண்டு கோபி கூட சேர்த்து வைக்கணும்னு அவர் நினச்சிக்கவே மாட்டார், மாமா எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியும், நீங்கள் சும்மா மாமா பேசி வச்சுட்டு எல்லாரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ராமா போடாதீங்க அப்படின்னு சொல்ல, நான் ட்ராமா போடுறேன், நான் உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், கடைசி காலத்தில் உனக்கு ஒரு துணை வேணாமா அப்படின்னு சொல்ல, என்னை பார்த்துறதுக்கு எனக்கு தெரியும், அப்படியே மீறி போனால் என் பசங்க இருக்காங்க அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் உங்கள் பையனை எதிர்காலத்தை நினச்சி எங்கள் எல்லாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்கள் உங்கள் பையனை பார்த்துக்கோங்க அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, கோபி உடனே பார்த்தீங்கன்னா அம்மா அப்படி பேசுறதுக்கு மன்னிச்சிரு பாக்கியா, அவங்களுமே வந்து இப்படி சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் நீ தான், உன்னால தான் பார்த்தீங்கன்னா அத்தை இப்படி பேசுகிறாங்க, நான் அப்போவே சொன்னேன் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுனால பெரும் பிரச்சனை தான், நான் அப்போவே நீங்கள் வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொன்னேன், அதையும் மீறி நீங்கள் உங்கள் அம்மாவுக்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, உங்களால் தான் அவங்க இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே கோபி பார்த்தீங்கன்னா இது எனக்கு புரியுது பாக்கியா, நான் என்ன பண்ணிட்டேன், நானும் வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு நினைக்கிறேன், ஆனால் அம்மாவுக்கோசம் தான் நான் இப்போ பொறுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அம்மாவுக்கோசம் பொறுக்கிறோம் பொறுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாரும் மனசும் கஷ்டப்படுறீங்க, அது உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, உடனே பார்த்தீங்கன்னா நீ டேடி இருக்கிறதுனால உனக்கு என்னம்மா பிரச்சனை, நீ டேடி கூட சேர்ந்து வாழ்ந்தா கிட்டோம், ஆனால் டேடி இங்கே இருந்தால் தான் நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்போங்க அப்படின்னு சொல்ல, அப்போ நான் இருக்கிறதுனால சந்தோஷம் இல்லையா அப்படின்னா சரி உங்கள் டேடி கூட இருந்துட்டு நான் வெளியே போயிடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா பார்த்தீங்கன்னா அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து என்ன விபரீதமாக நடக்க போகுதுன்றது நான் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.